புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை அருகே என் கீழப்பட்டியில் கூட்டுறவுத்துறையின் சார்பில் புதிய பகுதி நேர அங்காடியினை தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி திறந்து வைத்தார். விழாவில் திமுக வடக்கு மாவட்ட கழக செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் கலந்து கொண்டார். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி மேலரத வீதியில் உள்ள நகைக்கடையில் தீ விபத்து ஏற்பட்டது. இதில் மரச்சாமான்கள் தீயில் இருந்து நாசமாயின. பொன்னமராவதி தீயணைப்புத் துறையினர் போராடி தீயை அணைத்தனர். இதனால் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டது. இதுகுறித்து பொன்னமராவதி போலீசார் விசாரித்து வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் பேருந்து நிலையம் அருகில் திமுக புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் ராமசாமி அவர்களின் புதிய நகை அடகு கடையினை தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி திறந்து வைத்தார். விழாவில் ஒன்றிய செயலாளர் சிதம்பரம் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர். பொன்னமராவதி அருகே ஆலவயலில் காட்டெருமைகளால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். காட்டெருமையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்ததோடு வனத்துறையினர் அகழிகள் அமைக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே we. Lakshmipuram ஊராட்சியில் ரூபாய் 10 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மைய கட்டிடத்தை தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி திறந்து வைத்தார். மேலும் லட்சுமிபுரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் புதிதாக அமைக்கப்பட்ட பேவர் பிளாக் சாலையினையும் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி திறந்து வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பேரூராட்சியில் உள்ள நகரத்தார் திருமண மண்டபம் மற்றும் வலம்புரி வடுகநாதர் மேல்நிலைப் பள்ளியில் மக்களுடன் முதல்வர் முகாம் வருகிற 18/12/2023 திங்கட்கிழமை நடைபெறவுள்ளது. அந்த முகாமில் பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற பேரூராட்சி தலைவர் சுந்தரி அழகப்பன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.